Hi friends, இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம்.
Hi friend. கிரேவியா குழம்பா? கிரேவியா?
Gravy
Gravy, okay. அது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வைக்க போகிறேன் நிஷா, கிழங்கெல்லாம் போட்டு. ஓகே, ரெடி பண்ணு.
மரவள்ளி கிழங்கு போட்டு டேஸ்ட்டாக வைப்போம். இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெயோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கிராம்பு 2 எல்லாம் போட்டுடலாம். 2 பச்சை மிளகா, இது கூட வந்து தட்டி வச்ச வெங்காயமும் அரிஞ்சு வச்ச வெங்காயமும் ரெண்டும் சேர்த்துடலாம்.
என்ன தட்டி வச்ச வெங்காயம்
மிக்சி இன்னைக்கு கரண்ட் இல்லை எங்கள் வீட்டில், அதுக்காக இடிக்கல்ல போட்டு மிளகு சீரகம் நுணுக்குவோம் இல்லையா, அந்த இதில் போட்டு நல்லா நசுக்கி எடுத்துகிட்டு வந்தோம்.
பிடிச்சு வச்சுருக்க.
இப்போ வெங்காயத்தை வந்து வதக்கிடலாம்.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன போட போகிற?
நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து மல்லித்தழை, பழுத்த தக்காளி 2 தக்காளி, ஒரு குட்டி தக்காளி ஒரு பெரிய தக்காளி, 2 தக்காளி எடுத்து கட் பண்ணது. அப்புறம் ஒரு கையளவுக்கு கல் உப்பு.
உப்பு. ஓகே, இது நல்லா வதங்கணும்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம்.
தக்காளியும் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன நிஷா போடணும்?
நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம்.
அடுத்து
அடுத்தது மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன். இது வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை 1,
வரமிளகா,
வர மிளகா, அதுதான் பட்டைன்னா அப்புறம் அதுதான் வர மிளகா, வெறும் மல்லி, அதெல்லாம் போட்டு இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
மசாலா அனைத்தும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன நிஷா?
நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து,
கொதிக்க விடணும்.
இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ தண்ணியை சேர்த்துடலாம்.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஆமாம், வீட்டில் எத்தனை பேர் இருக்குன்னா அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் வேக வைக்கணும், அதுக்காக கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சோன்னா ரெண்டாவது வந்து நம்ம
அத்தை கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம்ல, இருக்கா?
இல்லை
ம்,
அவங்க தனியாக வைக்கிறேன்னாங்க.
சரி சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்ன? இது கிழங்கு வெந்து வரணும்.
நெக்ஸ்ட்டு இது நல்லா கொதிக்கணும்.
கிழங்கு வெந்து வரவும் நண்டை போட வேண்டியதுதான்.
ஆமாம்,
ஓகே, நல்ல குழம்பு தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ கொதிக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து நண்டை போட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த நண்டுக்குள்ளேயே அந்த மசாலா, மிளகுத்தூள், மிளகாத்தூள், அப்புறமேட்டு உப்பு, காரம் எல்லாமே உள்ளே போகும். நம்ம நண்டை சேர்த்துடலாம்.
ஏதோ ஒரு இறால் கிடக்கு அதில், ஒன்றே ஒன்று. ஓகே
அவ்வளோதான். இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு.
Okay, bye.
பாய்.